போக்குவரத்து கழகத்திற்கு நஷ்டம் ஏற்படுகிறது. அப்படி கிடையாது. போக்குவரத்து கழகத்தில் ஏற்படுகின்ற செலவினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் வழங்கியுள்ளார். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கியிருக்கிற காரணத்தினால்தான் முதல் தேதி அன்றைக்கு நம்முடைய போக்குவரத்து துறையிலே பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. பக்கத்தில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் மூன்று மாதங்கள் கழித்து கூட சம்பளம் கொடுக்காமல் அதற்கு போராடுகின்ற நிலையெல்லாம் இருக்கிறது. அந்த நிலை இன்றைக்கு மாறி இருக்கிறது தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகிற இந்த திட்டம். அதே போல கடந்த ஆட்சி காலத்தில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை மூன்று ஆண்டுகளில் முடிக்க வேண்டியதை முடிக்காமல் இறுதிக்கு சென்றதை ஒன்றரை ஆண்டுகள் இன்னும் கூடுதலாகவும் எடுத்துக்கொண்டு முடிக்காமல் விட்டுவிட்டார். அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று போக்குவரத்து துறையினுடைய ஊதிய வீதம் சீர்குலைக்கப்பட்டிருந்ததை மீண்டும் தலைவர் கலைஞருடைய ஆட்சியில் வழங்கப்பட்டது போல் பேமெண்ட் முறையில் வழங்கி ஐந்து சதவீத சம்பள உயர்வும் வழங்கி இன்றைக்கு நல்ல நிலையிலே போக்குவரத்து துறை ஊழியர்கள் பணியாற்றுகின்ற நிலையை வருகிறது. அந்த வகையில் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் நிதி ஒதுக்கி ஏழாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் புதிய பேருந்துகள் வர இருக்கின்றன. அதில் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஆயிரம் பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. இப்பொழுது முன்னூறு பேருந்துகள் இந்த வாரத்திற்குள்ளாக மக்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பேருந்துகளை தான் ஒவ்வொரு பகுதியிலும் சென்று நாங்கள் துவக்கி வைக்கின்ற இந்த வாய்ப்பினை பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு.